பிரயோஜனமற்ற ஊழியக்காரன். அவனும் ஊழியக்காரன் தான், எஜமானிடத்திலிருந்து கிருபை பெற்றவன் தான், எஜமான் கொடுத்ததை பெற்றுக்கொண்டவன் தான். ஆண்டவர் சொல்லுகிறார், இவன் பொல்லாதவனும் சோம்பலுமான ஊழியக்காரன். அது மாத்திரமல்ல, பிரயோஜனமற்றவன், தேவனுடைய ராஜ்யத்திற்கு பிரயோஜனமற்றவன். அவன் சுய லாபத்திற்காக ஊழியம் செய்கிறவன், சுய பெருமைக்காக ஊழியம் செய்கிறவன், பணத்துக்காக ஊழியம் செய்கிறவன், கடமைக்காக ஒரு நாள் ஊழியம் செய்துவிட்டு மற்ற 6 நாட்களும் தூங்கிக் கொண்டிருக்கிறவன். இந்த சோம்பலான ஊழியக்காரனை நரகத்தின் அக்கினிக்குள்ளே கொண்டு போங்கள், அழுகையும் பற்கடிப்பும் உள்ள இடத்திலே அவனுக்கு பங்கு என் ஆண்டவர் சொல்லுகிறார். ஊழியம் செய்வதனால் ஆசீர்வாதம் மட்டும்தான் வரும் என்று தயவு செய்து எண்ணிக்கொள்ளாதிருங்கள். எனக்கு அன்பான ஊழியர்களே, ஊழியக்காரிகளே, ஒன்றை அறிந்து கொள்ளுங்கள். உண்மையும் உத்தமமாய் ஊழியம் செய்கிறவர்கள் பாக்கியவான்கள். சோம்பல்காரராய், பொல்லாதவர்களாய், கள்ள உபதேசத்தை செய்கிறவர்களாய், மக்களை ஏமாற்றுகிறவர்களாய், மக்களை வஞ்சிக்கிறவர்களாய், காணிக்கைக்காக பணத்துக்காக மக்களை வசப்படுத்துகிறவர்களாய் ஊழியம் செய்கிற ஊழியக்காரனுக்கு ஐயோ என்பதை அறிந்து கொள்ளுங்கள். எஜமான் வருகிறார், கணக்கு ஒப்புவித்தே ஆக வேண்டும். ஒரு ஊழியனை தப்பித்துக் கொள்ள முடியாது, mohanclazarus தப்பித்துக் கொள்ள முடியாது. எனக்கு தெரியும், என் எஜமான் வரும்போது mohanclazarus கணக்கு கொண்டு வா, ஜனங்க உனக்கு காணிக்க அனுப்புனாங்கல்ல, ஆமாண்டவரே, எப்படி செலவு பண்ண, கொண்டு வா, அக்கௌண்ட் கொண்டு வா, கணக்கு கேட்பார். வசனம் சொல்லுகிறார், இயேசு சொல்லுகிறார், எஜமான் திரும்பி வந்து கணக்கு கேட்பான். நீங்க பெற்றுக்கொண்ட காணிக்கைக்கு கணக்கு கேட்பார். ஆண்டவர் கொடுத்த தாலந்து கிருபைகளுக்கு கணக்கு கேட்பார். கிருபை தந்தனே, சுகமளிக்கிற வரம் கொடுத்தேனே, தீர்க்க தரிசன வரம் கொடுத்தேனே, கிருபை தந்தேனே, எப்படி பயன்படுத்தினாய்? சுய பெருமைக்காகவா? மக்களிடத்திலே காணிக்கை பிரிப்பதற்காகவா? நீ சம்பரமமாய் வாழுவதற்காகவா? நீ சுகபோகமாய் வாழுவதற்காகவா? என் ராஜ்யத்தை கட்ட வேண்டும், சுவிசேஷத்தை அறிவிக்க வேண்டும். நீ உனக்கு கொடுக்கப்பட்ட காணிக்கையில் எவ்வளவு நீ சுவிசேஷத்திற்காக செலவு பண்ணுகிறாய்? தேவனுடைய ராஜ்யத்தை கட்ட என்ன செய்கிறாய்? தேவன் கணக்கு கேட்பார். அறிந்து கொள்ளுங்கள். ஊழியம் செய்த ஆசீர்வாதம் மட்டும் வராது, சாபமும் வரும். கேயாசி அடுத்த தீர்க்கதரிசியாய் வர வேண்டியவன், தீர்க்கதரிசியாய் வர வேண்டியவன் ஊழியக்காரன் கற்றுக்கொண்டே வருகிறான். பணத்துக்கு ஆசைப்பட்டு பொய் சொல்லி காணிக்கையை வாங்கினான். அவனுக்கும் அவன் சந்ததிக்கும் குஷ்டரோகத்தை தேடி வைத்தான்.
அவனுடைய சந்ததி முழுவதும் குஷ்டரோக வியாதி. ஒரு ஊழியக்காரன் தன் சந்ததிக்கு சாபத்தை தேடி வைத்த சம்பவம் வேதத்தில் சொல்லப்படுகிறார். ஏலி என்ற ஆசாரியன் தேவனுடைய ஆலயத்தில் அவ்வளவு பெரிய பணி கொடுத்தார். சாமுவேலின் பிறப்பை குறித்து தீர்க்கதரிசனம் உரைக்கிற ஏலி தன் பிள்ளைகள் ஆலயத்தில் அட்டகாசம் பண்ணுகிறார்கள், காணிக்கையை தவறாய் பயன்படுத்துகிறார்கள், மக்களை அபியூஸ் பண்ணுகிறார்கள். அவன் அமைதியாயிருந்தான். ஆண்டவர் சொன்னார், உன் சந்ததியிலே எல்லாரும் வாலிப நாளிலே மரித்து போவார்கள். ஒரு ஊழியக்காரன் தன்னுடைய குடும்பத்துக்கு சாபத்தை தேடி வைத்து விட்டான். எனக்கு அன்பானவர்களே, உண்மையும் உத்தமமாய் ஊழியம் செய்யுங்க, நடுக்கத்தோடு ஊழியம் செய்யுங்க. உன் கையில் ஒரு 10 ரூபா காணிக்க கொடுத்தா அது உங்களுக்கானது அல்ல, அவருக்கானது. ஜாக்கிரதையாய் கணக்கு ஒப்புவிக்கணும் அவருக்கு. எல்லாம் வர்ற காணிக்கெல்லாம் எனக்கு தான், தசமபாகெல்லாம் எனக்கு தான். தசமபாக நீங்கள் வீடு கட்டி வாழ்ந்திருப்பதற்கு அல்ல, ஊழியத்திற்கு. தேவனுடைய ராஜ்யம் கட்டப்பட, சுவிசேஷம் அறிவிக்கப்பட, 145 கோடி மக்கள், இன்னும் கோடிக்கணக்கான மக்கள் ஜீவனுள்ள தெய்வத்தை அறியாமல் அழிகிறார்களே, அந்த சுவிசேஷத்தின் வெளிச்சத்தை கொண்டு செல்ல எனக்கு அன்பான ஊழியர்களே, எச்சரிக்கையாய் ஊழியம் செய்யுங்கள். உத்தமமும் உண்மையாய் ஊழியம் செய்கிறவர்கள் பாக்கியவான்கள்.